நம்ம கேபிஆர் டிவி சேனல் நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இப்போ நம்ம மதுரை மாரியம்மன் தெப்பக்குளத்தில் நடந்த தெப்பத் திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தெப்பத் திருவிழா ஒவ்வொரு வருடமும் தைப்பூசம் அன்று தான் நடைபெறும். இந்த தெப்பத் திருவிழாவில் மீனாட்சி அம்மனும் சொக்கரும் பிரியாவிடை தாய் மூணு பேருமே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தெப்பத் திருவிழா. இந்த தெப்பத் திருவிழாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் தெப்பம் வந்து இரண்டு முறை சுற்றும், இரவில் ஒரு முறை சுற்றும். இங்கே வந்து பக்தர்கள் வந்து காலையிலேருந்தே வந்து தொடர்ந்து வந்து அம்மனையும் அப்பனையும் பிரியாவிடை தாயும் தரிசிக்கிறது வழக்கம். நம்ம உடனுக்குடனே தைப்பூசம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது நம்மளுடைய முருகப்பெருமான் அவர்களை தான். ஆனால் மதுரையில் வந்து முருகனையும் கொண்டாடுவாங்க, இந்த தெப்பத் திருவிழாவையும் கொண்டாடுவாங்க. இந்த தெப்பத் திருவிழா ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் நடப்பதற்கான ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பக்தர்கள் கோவிலுக்கு வந்து போய் சாமியை பார்க்க முடியாது. ஆகையால் சாமியே வந்து மக்களை பார்க்கக்கூடிய ஒரு வைபவம் தான் தெப்பத் திருவிழா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தெப்பத்தை பற்றிய நிறைய தகவல்கள் வந்து மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். புதிதாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம். பெரிய தெப்பம் அப்படின்னா நம்ம வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் மதுரையில் தான் இருக்குது. இந்த தெப்பத்தை வந்து எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோவில் கட்டுவதற்கு எடுக்கப்பட்ட மண் குளமாக மாறினது. இங்கே வந்து ஒரு தெப்பம் வந்து கட்டியிருக்காங்க. அன்றொரு காலத்தில் நிறைய மதத்தை சேர்ந்தவர்கள், அதாவது ஒரு பிரிவினையை சார்ந்தவர்கள் கோவிலுக்கு போய் வருவது வந்து கடினமாக இருந்தது. ஆகையால் நம்ம மதுரையை ஆட்சி செய்த திருமலை நாயக்கர் மன்னர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, சாமியை வந்து மக்களால் பார்த்து வணங்க முடியலன்னா என்ன, சாமியே வரட்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல கொண்டு வந்த ஒரு திருவிழா தான் தெப்பத் திருவிழா. மித்த மாவட்டங்களிலும் கிராமங்களிலும் நடைபெறுவதற்கான ஆணி வேறு இதுதான். பக்தர்களை சந்திக்க தெய்வங்களே வரும் ஒரு வைபவம் தான் தெப்பத் திருவிழா. தெப்பத் திருவிழா முடிஞ்ச பிறகு அம்மனையும் அப்பனையும் பிரியாவிடை தாயையும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கொண்டு போகும்போதுமே வெளிநடுக நிறையா பக்தர்கள் வந்து அவரை தரிசிக்கிறது வழக்கமாகவே வச்சுருக்காங்க நம்ம மதுரை வாசிங்க. மதுரையில் வந்து முப்பத்தைந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திருவிழா கொண்டாடப்பட்டாலும் ஒவ்வொரு திருவிழாக்களுமே மதுரையை சுற்றியுள்ள அனைத்து நபர்களும் வந்து கண்டுகளிப்பது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம். மீனாட்சி திருக்கல்யாணம் நடப்பதற்கு முன்பிருந்தே மீனாட்சி வந்து வீதி உலா வருவது வழக்கம். முதல்ல மீனாட்சி மட்டுமே வருவாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம்தான் சொக்கருமே வந்து சேர்ந்து தேரில் வந்து அருள் பாலிக்கிறது வழக்கம். இந்த வழக்கத்தை வந்து முதல் முறையாக கொண்டு வந்தது நம்மளுடைய திருமலை நாயக்கர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவர் தான் வந்து வீதி உலா வந்து தெய்வங்களை கொண்டு வந்து பக்தர்கள் நினச்ச மாதிரி சாமியை அருகில் பார்த்து வணங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதும் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த கூற்று சரிதானா அப்படிங்கிறத ஒருவேளை தவறாக இருந்தாலும் நீங்கள் சரியான விஷயத்தை கமெண்ட் பண்ணுங்கள். தெப்பத்திருவிழா பகலில் பார்க்குறதோட நைட்டு வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்கும். பகலில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நம்மளுடைய தெப்பத்திருவிழா வந்து கண்டுகளிப்பது வழக்கம். இரவில் மட்டும் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இங்கே வந்து நீ தான் வடம் பிடிச்சி இழுக்கணும், நான் தான் வடம் பிடிச்சி இழுக்கணுங்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இங்கே வந்து அனுப்பானடியை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அனைத்து பக்தர்களுமே வந்து தாராளமாக வந்து வடம் பிடிச்சி இழுக்கலாம். ஆனால் வடம் பிடிச்சி இழுக்கிறத வந்து மேற்பார்வைப்படுறவங்க ரொம்ப சிறப்பாக வந்து தேரை வந்து திருப்புறதுக்கு பயனுள்ள விஷயமா செஞ்சு தருவாங்க. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெப்பத்துக்குள்ளே இறங்கி பக்தர்கள் யாரும் வந்து நீந்தியே வந்து தெப்பத்தை வந்து நகர்த்துவதற்கு இப்போ அனுமதி கிடையாது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பகலில் இறங்கியுமே வந்து உள்ளே இழுப்பாங்க. இப்போ வந்து அப்படின்னா பண்ணுறது இல்லை. இப்போ நம்ம வந்து மீனாட்சி அம்மனையும் சொக்கரையும் பிரியாவிடை தாயையும் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை இரவு சுற்றி முடித்து நம்மளுடைய சிவன் கோவிலான முத்தீஸ்வரர் கோவிலுக்கு வந்து மீனாட்சி அம்மனையும் பிரியாவிடை தாயையும் சொக்கரையுமே வந்து கொண்டு போய் அங்கே வந்து அபிஷேகங்கள் ஆராதனை பண்ணுவாங்க. அனுப்பானடியை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமையும் பரிவட்டமும் கட்டப்படும். அவங்களுடைய முன்னிலையில் தான் இந்த திருவிழா நடைபெறும். நீங்கள் இந்த திருவிழா வந்து கலந்துக்கிட்ட அனுபவம் இருந்தாலோ அல்லது உங்கள் ஊரில் வந்து தெப்பத் திருவிழா வந்து நடக்கும் என்றால் எந்த தெய்வத்தை வந்து முன்னிலைப்படுத்தி இந்த தெப்பத் திருவிழா நடைபெறும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க.
நீங்கள் மனசு வச்சாதான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். மீனாட்சி அம்மனை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மீனாட்சி அம்மன் அப்படின்னாலுமே வந்து மதுரைக்காரவங்களுக்கு வந்து ஒரே குஷியாயிரும். மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் மதுரையில் வாழக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள பெரிய தொடர்பு என்ன அப்படின்னா, மதுரையை வந்து ஆறு மாதங்கள் சொக்கரும் ஆறு மாதங்கள் மீனாட்சியுமே வந்து ஆட்சி புரிகிறதா ஒரு வழக்கம் இருக்குது. அதே மாதிரி மீனாட்சி ஒரு விஷயத்த சொன்னால் உடனே சொக்கர் கேட்பார் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்குது. ஆகையால் மதுரையில் வாழும் பெண்களுடைய ஆணைக்கிணங்க மதுரையில் இருக்கும் ஆண்கள் வந்து அடிபணிந்து நல்ல விஷயங்களை கேட்டு இன்று வரையும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே சான்று. நீங்கள் உங்களுடைய இந்த வீடியோவை பார்த்து அகமகிழ்ந்த தருணத்தை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு குவாலிட்டியாக வீடியோ எடுத்து நமக்கு இந்த வீடியோவை பதிவிடுறதுக்கு முழு சுதந்திரமும் கொடுத்த எம்எம் டெலிவிஷன் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பாலமுருகனுக்கு நன்றி நன்றி.